அருநூத்து மலை. நாம் ப்ரொனவுன்சேஷன் ப்ரொனவுன்சேஷன் வேறு மாதிரி படித்தோம், நீங்களே பார்த்துக்கோங்க. பதினெட்டு கிலோமீட்ரு போயிட்டு வர்றோம். சந்துமலைக்கு போயிட்டு இப்போ நான் ரிட்டர்ன் வரும்போது இந்த ஊர் பேர் என்ன தம்பி? புங்கமடுவு. அங்கே வந்துட்டு கடை ஒன்று இருந்தது. அந்த கடைக்கு பக்கத்தால் நம்ம தம்பிங்க ஒரு நாலு பேர் இருந்தாங்க. அவங்க வந்துட்டு நம்ம வண்டியை பார்த்துட்டு நான் போயிட்டு நம்ம மலையெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டுருந்தீங்களா நாங்கள். இப்போ அவங்க பேரெல்லாம் அப்படியே சொல்லுங்கள் தம்பி.
ராஜ்
பரிசு வரும் சொல்லுங்கள்.
நமது உமா மளிகை ஸ்டோர், சத்யராஜ், விக்னேஷ், வரதராஜ்.
ஆ ரைட்டு, வாழ்த்துக்கள். என் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
Okay, thank you.
இது பாருங்கள் டேமனுடைய பின்பகுதி. நம்ம முதல் பார்த்தீங்களா நம்ம எடுத்திருந்தோம். இது டேமனுடைய பின்பகுதி. இந்த இடம் பாக்கு தோப்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அமைதியாக இருக்குது. கேரளாவில் பயணிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மலை பாருங்க, அப்படியே கூம்பாட்டம் போய் தடவுல பாறை. அது எனக்கு வந்துட்டு கண்ணுக்கு லொக்கேஷன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. உங்களுக்கு கேமராவில் எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல. அப்படியே டவர் போகுது. வாங்க போகலாம். இந்த இடத்துல ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் பாக்கு மரங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஜங்ஷனு, லெஃப்டில் சின்ன குட்டி மடுவு, ரைட்டில் பெரிய குட்டி மடுவுன்னு இருக்குதுங்க. ரெண்டு பக்கமும் போய் பார்த்துருவோம். வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து பெரிய குட்டி மடுவு போயிட்டு அடுத்து சின்ன குட்டி மடுவு போகலாம் வாங்க. இந்த இடம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இது நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அதிக அருமையாக இருக்குது. இது பூராமே பார்த்தீங்கன்னா பாறை, அந்தாண்ட பார்த்தாலும் பாறை, கீழே வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மலைக்குள்ளார பாருங்கள், எவ்வளோ பெரிய டவரு. இப்போ இது உண்மையாலுமே மக்களுடைய முயற்சி பெரிய முயற்சி தான். அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே ரோடு இல்லை. இந்த இடத்த பார்க்குறதுக்காக தான் நான் வந்து அப்படியே வெயிட் பண்ணிட்டு வந்தேன். நம்ம இப்போ வந்த பாதை பார்த்திங்கன்னா ஆஃப் ரோடு தான். அவ்வளோதான், இது பூராமே மலை தான். நம்ம ஸ்கூட்டர் ஏறி வந்த பாதை இதை இதை விட மோசம். கொஞ்சம் தூரம் ஆஃப் ரோடு. இப்போ நம்ம திருப்பிட்டு போயிடலாம். இந்த மலை சந்தில் பார்த்திங்கன்னா ஒரு டவர் போகுது, அது ரொம்ப அழகாக இருக்குது.
ஆமாண்ணா. அது அப்படியே அங்கேயே போய் கிடக்குறாங்க கோயிலாண்டி.
எங்கே போகுது அந்த டவரு?
அது கீழே இறங்குது பாய்ச்சத்து பக்கம் போகுது.
அங்க ஒரு ரோடு இருக்குண்ணா.
இந்த பசங்கள்லாம் ஸ்கூலில் இன்னிலிருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவங்கெல்லாம் நம்ம வண்டி பிரியர் ஆகிட்டாங்க. சரி, நம்ம வழி விட்ருங்க, வழி விட்ருங்க, பைக் வருது, வழி விட்ருங்க. டவர் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பண்ணிருக்காங்க. இந்த பிளேஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. மேலே மலை, அப்படியே வெயில் அடிக்கிறதுக்கு அதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கிறோமா, இல்லை ஏதாவது அசாம் அந்த சைடு இருக்குமான்ட்டு எனக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் சின்ன மடுவுங்கிற பிளேஸ் எண்டு. இது ஒரு சின்ன கிராமம். இதோட முடிஞ்சிருது இந்த ஊர். இந்த ஊர் சுற்றியும் கம்ப்ளீட் மலை தாங்க.
நைட்டில் கிளைமேட்லாம் எப்படி இருக்குன்னு தான் தெரில. அவ்வளோ நல்லா இருக்குன்னு நான் நம்புகிறேன். இங்கே ஒரு கோயில் இருக்குது. மலையில் டவர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இதுதாங்க அருநூத்து மலை கடைசி எண்டு. இதுக்கு மேலே ரோடு கிடையாது. இது வந்து இப்படி இந்த மரத்தை சுற்றிட்டு பஸ்ஸு போயிட மாட்டிருக்கு. சின்ன கிராமம், அவ்வளோதான். நம்ம இப்போ வந்த வழியே ரிட்டன் போக வேண்டியதான். அப்படியே மலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்னதாக கேக்கு மாரி அடுக்கடுக்காக தோட்டம் இருக்குது. இப்போ ஒன்றும் பயிர் இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ கரெக்டாக மணி வந்துட்டு நாலரைங்க. இந்த ரோஸ் கலரில் தெரியுறது வந்துட்டு ஒரு பில்டிங். இது வந்து ஸ்கூலுங்க. பாருங்கள், ப்ரைவேட் ஸ்கூல் போல் தெரியுது. நம்ம போகலாம். நம்ம படங் நம்ம கடைசியாக பார்த்த ஸ்கூலு பழங்குடியினர் உண்டு உறைவிட அரசு பள்ளி. நான் தவறுதலாக சொல்லிட்டேன். இது வேற ஒரு இடங்க. எல்லாம் இது ஒரு சின்ன ரோடு இருந்தது. கடைசி வரைக்கும் போய் பார்க்கலாம். எல்லாம் மலையும் மலை சார்ந்த இடம் தானே, எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். வாங்க அந்த கடைசி வரைக்குமே போயிட்டு வந்துடலாம்.